Hello friends, welcome to Velrajan Crime Diaries. மேலை நாடுகளை ஒப்பிட்டு பார்க்கும்போது நம்ம கண்ட்ரி இந்தியாவில் ஃபாரன்சிக் டெக்னாலஜி கொஞ்சம் பெரிய லெவலில் இல்லாமல் இருந்தால் கூட ஒவ்வொரு கிரைமையும் நம்ம இந்திய போலீஸ் விசாரணை பண்ணுற டெக்னிக்கே வேற லெவலில் இருக்கும். அந்த மாதிரி தான் மும்பையில் நடந்த ஒரு வித்தியாசமான கிரைமை நம்ம போலீஸ் எப்படி ஒரு வேற லெவலில் இன்வெஸ்டிகேட் பண்ணி கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற ஒரு கேஸை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி 2021ஆம் வருஷம் மும்பையில் இருக்க சிஜிஎஸ் காலனியில் ஒரு நபர் கேஷுவலாக வாக்கிங் போயிட்டு இருக்காரு. குறுகலான ஒரு பாதையில அவர் வாக்கிங் போகும்போது பக்கத்துல ஒரு வீடு இருக்கு. அந்த வீட்டுக்கு பின்புறமா, அது கொஞ்சம் ஒரு பாலடைஞ்ச வீடு, நிறைய நாள் யாருமே பயன்படுத்தாத அந்த வீட்டோட பின்புறமா கிட்டத்தட்ட கருப்பு கலர்ல ஒரு 4-5 பிளாஸ்டிக் கவர் இருக்கிறத பாக்குறாரு. இந்த இடத்துல அவர் ரெகுலரா வாக்கிங் போவாரு. இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் அவர் பார்த்ததே இல்லை. சரி, என்னதான் அந்த கவர்ல போய் இருக்குன்னு சொல்லிட்டு அதை பார்க்கலான்னு பக்கத்துல போன அந்த நபருக்கு அந்த பிளாஸ்டிக் கவர்ல இருந்து ஒரு பயங்கரமான துர்நாற்றம் வர்றதை பார்க்கிறாரு. அப்பவே தெரியுது இந்த பிளாஸ்டிக் கவருக்குள்ள என்ன இருக்குங்கிறது. உடனே அவர் பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்றாரு. சார், நான் வாக்கிங் போறேன், ஒரு பாலடைஞ்ச வீட்டுக்கு பின்னாடி இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் இருக்கு, மேபி அதுக்குள்ள ஒரு மனிதனோட சடலம் இருக்குமான்னு எனக்கு சந்தேகமா இருக்குங்கிறாரு. இதுல ஒரு வித்தியாசமான ஒரு ஃபேக்டர் என்ன அப்படின்னா, இந்த கருப்பு கலர் கவர் பிளாஸ்டிக் கவர் எங்க கண்டுபிடிக்கப்பட்டதோ அங்கிருந்து 2 ஸ்ட்ரீட் தள்ளி தான் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. ஈவன் ஏசிபி ஆபீஸே அங்கதான் இருக்கு. என்னடா அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்திலே இப்படி ஒரு கண்டுபிடிப்பான்னு பதட்டம் அடைஞ்ச மும்பை போலீஸ் ஒரு 4-5 பேர் இந்த சீனுக்கு வந்து அந்த பிளாஸ்டிக் கவரை செக் பண்ணி பார்க்கும்போது சந்தேகமே கிடையாது, அதுக்குள்ள துண்டு துண்டா வெட்டப்பட்ட மனிதனோட உடல் பாகங்களை பார்க்கறாங்க. இதுல எல்லாத்தையும் விட ஒரு அதிர்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னா, அப்படி கண்டுபிடிக்கப்பட்ட மனிதனோட உடல் பாகங்கள்ல தலை மட்டும் இல்ல, மற்றபடி கை, உடல் பகுதி, கால் அப்படின்னு எல்லாமே துண்டு துண்டா வெட்டப்பட்டு ஒரு 4-5 பிளாஸ்டிக் கவர்ல போடப்பட்டு கட்டி வைக்கப்பட்டிருக்கு. இதை எல்லாத்தையும் தாண்டி அந்த பிளாஸ்டிக் கவருக்கு பக்கத்துல 2 சானிடைசர் பாட்டில கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ that means இந்த சானிடைசர் பாட்டில ஃபியூவலா வச்சு இந்த உடல் பாகங்களை எரிக்கிறதுக்கு யாரோ முயற்சி பண்ணிருக்காங்க. பட் எப்போ இந்த உடல் பாகங்கள் அவங்க எரிக்க முயற்சி பண்ணும்போது மழை பெஞ்சதுனால நெருப்புல எல்லாமே அழிஞ்சு போனதுனால பாதி எரிஞ்சும் எரியாத நிலையில மனிதனோட வெட்டப்பட்ட உடல் பாகங்களும் பக்கத்துல இந்த சானிடைசரையும் கண்டுபிடிக்கிறாங்க. ஜெனரலா இந்த மாதிரி ஒரு வெட்டப்பட்ட மனிதனோட உடல் பாகங்கள் மக்கள் குடியிருக்கிற ஒரு ஏரியால கண்டுபிடிக்கும் போது அந்த ஏரியால ஒரு மிகப்பெரிய பரபரப்பையும் ஒரு அச்ச உணர்வையும் உண்டு பண்ணும். அதுவும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்திலே இப்படி ஒருத்தன் வச்சுட்டு போயிருக்கானா அதுக்கு இன்டைரக்டா என்ன அர்த்தம் அப்படின்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கே சவால் விடுற மாதிரி. சி, ஓ போலீஸ் ஸ்டேஷன் இங்க இருக்கு, பக்கத்து தெருவில் ஒருத்தனை நான் வெட்டி அப்படி புடல் பாகங்களை தூக்கி போட்டு போயிருக்கேன், உன்னால முடிஞ்சா கண்டுபிடிச்சு பாருடாங்கிற மாதிரி போலீஸுக்கு நேருக்கு நேரா சவால் விடுற மாதிரி தான் இந்த கிரைம் சீன் போலீஸுக்கு தோணுது. துண்டு துண்டா வெட்டப்பட்ட இந்த மனிதனோட உடல் பாகம் 30ல இருந்து 35 வயசுக்கு இடைப்பட்ட ஒரு ஆணுக்கு சொந்தமான உடல்ங்கிற மாதிரி தெரியுது. நம்ம நிறைய கேஸ்ல பார்த்திருப்போம், இந்த மாதிரி தலையே இல்லாத டீகம்போஸ் ஆன இல்ல தலைகள் சிதைக்கப்பட்ட உடல் கண்டுபிடிக்கும் போது போலீஸ் என்ன பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் மிஸ்ஸிங் பர்சன் ரிப்போர்ட்டை தான் எடுத்து பார்ப்பாங்க.
ஸோ மும்பையில் இந்த ஏரியாவில் 30லேருந்து 35 வயசு மதிக்கத்தக்க ஏதாவது ஒரு ஆண் மிஸ் ஆயிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க எல்லா போலீஸ் ஸ்டேஷனும் விசாரணை பண்ணி பார்க்கும்போது யாருமே அந்த மாதிரி ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் கொடுக்கலங்கிற மாதிரி தான் தெரிய வருது. சரி, இப்போ இந்த நபரை எப்படி கண்டுபிடிக்கிறது? எந்த ஒரு கிரைம் சீன்லையும் கொலை செய்யப்பட்ட விக்டிமோட ஐடென்டிட்டி கண்டுபிடிச்சாதான் அந்த நபரை யார் கொலை பண்ணியிருப்பாங்கன்னு கண்டுபிடிக்க முடியும். அதுக்குரிய மோட்டிவ் என்னங்கிறதை போலீஸால கண்டுபிடிக்க முடியும். பட் இந்த மனிதனோட தலை இல்லைங்கிறதுனால, இந்த ஆணோட உடல் பாகங்கள் மட்டும்தான் இருக்குங்கிறதுனால இந்த ஆணோட உடலோட ஐடென்டிட்டியை கண்டுபிடிக்கிறது போலீஸுக்கு ரொம்பவே சவாலா இருக்கு. அப்படிப்பட்ட போலீஸுக்கு அந்த வெட்டப்பட்ட மனிதனோட கையில இப்படி லெஃப்ட் சைடு இந்த ஹேண்ட்ல பார்க்கும்போது தாதா அப்படிங்கிற மாதிரி பச்சை குத்தி இருக்கு. ஜென்ரலா நிறைய பேர் என்ன பண்ணுவோம், அவங்க பேரை பச்சை குத்துவாங்க, இல்ல அவங்க காதலி பேரோ கணவன் பேரோ மனைவி பேரோ இல்ல ஏதோ குடும்ப பேரோ ஏதோ ஒன்று குத்துவாங்க. பட் தாதா அப்படிங்கிறது ரொம்ப ஒரு காமனான பேரு. ஒவ்வொரு ஸ்டேட்லையும் இந்த தாதாங்கிற பேருக்கு பின்னாடி ஒரு விஷயம் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் மகாராஷ்டிரா, வெஸ்ட் பெங்கால் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த தாதா அப்படிங்கிறது நம்மளோட எல்டர் பிரதர் குறிக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபேமிலியோட சர்நேம் இருக்கும், தாத்தா பேர் இருக்கும், பாட்டி பேர் இருக்கும். ஈவன் நம்ம கிரிக்கெட்டர் சௌரவ் கங்குலி கூட எல்லாம் தாதான் தான் கூப்பிடுவாங்க. ஸோ நார்த் இந்தியாவில் தாதாங்கிறது ரொம்ப ஒரு காமனான நேம்ங்கிறதுனால கையில பச்சை குத்தப்பட்ட தாதாங்கிற இந்த வாசகங்களை வச்சு அந்த நபரோட ஐடென்டிட்டியை கண்டுபிடிக்க முடியாதுங்கிறது மட்டும் போலீஸுக்கு தெளிவா தெரியுது. இப்போ போலீஸ் அடுத்து என்ன பண்றாங்க, CCTV காட்சிகளை ஃபுல்லா செக் பண்றாங்க. செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி அந்த உடல் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ கண்டிப்பா 29ஆம் தேதி நைட்டு தான் யாரோ ஒருத்தவங்க வந்து இந்த ஒரு குறுகலான ஒரு ஸ்ட்ரீட்ல இந்த உடல் பாகங்களை விட்டுட்டு போயிருப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லா ஏதாவது CCTV camera இருக்கான்னு பார்க்கும்போது அன்பார்ச்சுனேட்டா அந்த ஸ்ட்ரீட் ரொம்ப ஒரு டெசர்டரான ஸ்ட்ரீட்டுங்கிறதுனால, ஆள் நடமாட்டம் அதிகமே இல்லாத ஸ்ட்ரீட்டுங்கிறதுனால அங்கே CCTV camera தேவையில்லைன்னு அந்த ஸ்ட்ரீட்ல CCTV camera கவர்மெண்ட்டும் ஃபிக்ஸ் பண்ணல, அந்த ஏரியாவில் இருக்கிற மக்களும் ஃபிக்ஸ் பண்ணல. சரி, இப்போ போலீஸ் அந்த சந்துக்குள்ள, குறுகலான சந்துக்குள்ள வர்றதுக்கு என்ன மாதிரிலாம் வழி இருக்குன்னு பார்க்கும்போது மொத்தம் ரெண்டே ரெண்டு வழி தான் இருக்கு. இந்த உடல் பாகங்களை தூக்கி போறதுக்கு ஒரு நபர் மோட்டார் சைக்கிள்லையோ கார்லையோ என்ன மாதிரி வெஹிக்கிள்ல வந்தா கூட அந்த ரெண்டே ரெண்டு பாதையை கடந்து தான் வர முடியும். இப்போ இந்த ஸ்ட்ரீட்டுக்குள்ள வர்றதுக்கு ஆக்சஸ் இருக்கிற அந்த ரெண்டு பாதையில இருக்கிற நடைமேடையில இருக்கிற எல்லா CCTV ஃபுட்டேஜையும் போலீஸ் கலெக்ட் பண்றாங்க. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஹவர்ஸ்க்கு மேல வீடியோ ஃபுட்டேஜ் கிடைக்குது. அதை எல்லாத்தையும் போலீஸ் ஆபீசர் ஒண்ணு ஒண்ணா பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ 29ஆம் தேதி சாயங்காலத்திலிருந்து 30ஆம் தேதி காலையில 7 மணி வரைக்கும் இந்த ஸ்ட்ரீட்டுக்குள்ள என்ன மாதிரிலாம் வாகனங்கள் வந்து போயிட்டு இருந்திருக்கு, என்ன மாதிரிலாம் நபர்கள் நடமாடிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற எல்லா டேட்டாவையும் இன்ச் பை இன்ச்சா செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. மேலும் கொலை செய்யப்பட்ட இந்த ஆணோட உடலை ஃபுல்லா பிரேத பரிசோதனை பண்ணி பார்க்கும்போது அந்த ஆணோட இடது கால் கணுக்கால்ல ஒரு சர்ஜரி பண்ணிருக்காங்க. அப்படி சர்ஜரி பண்ணும்போது இந்த நபருக்கு ஒரு கடுமையான எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு. அதனால ஒரு மெட்டல் பிளேட் வச்சு சர்ஜரி பண்ணிருக்காங்க. ஜென்ரலா இந்த மாதிரி மெட்டல் பிளேட் உள்ள வச்சு போன்ல சர்ஜரி பண்ணும்போது அந்த மெட்டல் பிளேட்டுக்குன்னு யூனிக்கான ஒரு ஐடென்டிட்டி இருக்கும். அது யாரு மேனுஃபேக்சரிங் பண்ணா, எந்த பேட்ச்ல மேனுஃபேக்சரிங் பண்ணாங்க, அதுக்குள்ள இருக்க சீரியல் நம்பர் அப்படின்னு ஒவ்வொரு மெட்டல் பிளேட்டுக்குமே யூனிக்கான ஒரு ஐடென்டிஃபிகேஷன் இருக்கும். இப்போ கொலை செய்யப்பட்ட அந்த நபரோட கணுக்கால்ல இருந்து கண்டுபிடிக்கப்பட்ட இந்த மெட்டல் பிளேட்டை வச்சு ஆராய்ச்சி பண்ணுனா கண்டிப்பா இந்த சர்ஜரி எங்க நடந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டா கொலை செய்யப்பட்ட இந்த ஆணோட ஐடென்டிட்டி நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு இந்த மெட்டல் பிளேட்டை யாரு மேனுஃபேக்சரிங் பண்ணான்னு சொல்லிட்டு மும்பை போலீஸ் விசாரணை பண்றாங்க. மும்பை போலீஸ் மொத்தம் 2 டீமா இந்த விசாரணையை பண்றாங்க. ஒரு டீம் என்ன பண்றாங்க, அந்த மெட்டல் பிளேட்டை வச்சு அந்த நபரை கண்டுபிடிக்க முடியுமான்னு ட்ரை பண்றாங்க. இன்னொரு போலீஸ் டீம் என்ன பண்றாங்க, அந்த CCTV ஃபுட்டேஜ் 6000க்கும் மேற்பட்ட ஹவர்ஸ் இருக்கிற அந்த CCTV ஃபுட்டேஜை இன்ச் பை இன்ச் அனலைஸ் பண்றாங்க. ஸோ போலீஸ் கடுமையா உழைச்சதுக்கு அப்புறம் உண்மையிலே இந்த வழக்குல என்ன நடந்திருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? அந்த கொலை செய்யப்பட்ட நபரை போலீஸ் கண்டுபிடிச்சாங்களா? இவ்வளவு கொடூரமா ஒரு ஆணை கொலை பண்ணி இந்த சந்துக்குள்ள, அதுவும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்திலே விட்டுட்டு போன அந்த கொலைகாரனை கண்டுபிடிச்சாங்களாங்கிற மும்பையில நடந்த பலவித குழப்பங்களும் திருப்பங்களும் நிறைஞ்ச ஒரு வித்தியாசமான ட்ரூ கிரைம் கேஸை பத்தா இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த நபரோட ஐடென்டிட்டி என்ன, அவரை யார் கொலை பண்ணாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் 2 செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இன் கேஸ் என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ போலீஸ்ல ஒரு டீம் அந்த மெட்டல் பிளேட்டை வச்சு விசாரிக்கும் போது ஃபர்ஸ்ட் அதோட மேனுஃபேக்சர் யாருன்னு கண்டுபிடிக்கிறாங்க. அந்த மேனுஃபேக்சர் கிட்ட போயிட்டு இந்த மெட்டல் பிளேட்டை கொடுத்து விசாரணை பண்ணும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சார் இந்த பேட்ச் நம்பர்ல இந்த சீக்வன்ஸ்ல மொத்தம் 40 மெட்டல் பிளேட் நாங்க வந்து ரெடி பண்ணியிருந்தோம். அதை 40 விதமான ஹாஸ்பிட்டலுக்கு சர்ஜரிக்கு அனுப்பி வச்சிருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணா அந்த 40 ஹாஸ்பிட்டலோட டீட்டெயில்ஸ் தர்றோம். நீங்க ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்ல போய் விசாரிச்சீங்கன்னா அந்த 40 பேர்ல ஒரு நபர் தான் இப்போ இங்க கொலை செய்யப்பட்டிருக்கலாங்கிற மாதிரி அந்த மேனுஃபேக்சரிங் சொன்னதுனால இப்போ அந்த 40 ஹாஸ்பிட்டல் டீட்டெயில்ஸையும் வாங்கி ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்லையும் போயிட்டு போலீஸ் ஆஃபீஸர் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மீன் டைம் இன்னொரு டீம் என்ன பண்றாங்க, அந்த CCTV footage எல்லாம் செக் பண்ணி பார்க்கும்போது செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி நைட்டு சந்தேகப்படும்படியா ஒரு கார் இந்த சந்துக்குள்ள வந்துட்டு போனதை பாக்குறாங்க. சில்வர் கலர்ல ஒரு வேகனார் வந்திருக்கு. அந்த கார் வந்து போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு 10-15 நிமிஷம் அந்த ஸ்ட்ரீட்டுக்குள்ள இருந்திருக்கு. அதுக்கப்புறம் திரும்ப அதே வழியா வெளியில வந்ததை கண்டுபிடிக்கிறாங்க. அன்பார்ச்சுனேட்டா அப்ப நல்ல மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால அந்த வேகனாரை ஓட்டிட்டு வந்த நபர் யாருன்னு அவங்களால கண்டுபிடிக்க முடியல. அந்த காரோட நம்பர் பிளேட்டையும் கண்டுபிடிக்க முடியல. பட் ரொம்ப க்ளோஸா பார்க்கும்போது ஒரே ஒரு விஷயம் மட்டும் போலீஸுக்கு தெரியுது. அந்த வேகனாரை ஓட்டிட்டு வந்தது ஒரு ஆண். அந்த ஆணுக்கு பக்கத்துல பேசஞ்சர் சீட்ல ஒரு பெண் உட்கார்ந்திருந்தாங்க. இந்த தகவல் மட்டும்தான் தெரியுது. வேகனார்ல வந்த இந்த ரெண்டு பேரும் சேர்ந்துதான் அந்த வெட்டப்பட்ட மனிதனோட உடல் பாகங்களை அங்க தூக்கி போட்டு போயிருக்கலாங்கிறத எப்படி போலீஸ் 100% உறுதிப்படுத்துறாங்க அப்படின்னா, இந்த வேன் உள்ள வரும்போது மழை பெய்யல, அந்த வேன் அந்த ஸ்ட்ரீட்ல இருந்து வெளியில போகும்போது மழை பெஞ்சிட்டு இருக்கு. பட் கிரைம் சீன்ல கண்டுபிடிக்கப்பட்ட அந்த உடல் பாகங்களை சானிடைசர் வச்சு எரிக்க முயற்சி பண்ணிக்காங்க. ஜஸ்ட் அந்த நெருப்பு ஸ்டார்ட் ஆன கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே மழை பெஞ்சதுனால அந்த நெருப்பு அணைஞ்சு போயிருக்கு. இது ரெண்டையும் வச்சு லிங்க் பண்ணி பார்க்கும்போது ஸோ இந்த ரெண்டு பேரும் வந்திருக்காங்க, உடல் பாகங்களை வச்சு எரிக்க முயற்சி பண்ணும்போது மழை வந்ததுனால இவங்க திரும்ப போயிருக்காங்க. ஸோ இவங்க ரிட்டர்ன் போகும்போது தான் அந்த வேகனார்ல ஃபுல்லா மழை துளிகள் நிறைய இருந்ததுனால கண்டிப்பா இந்த வேகனார்ல வந்த 2 பேரு தான் இந்த உடல் பாகங்களை தூக்கி போட்டு போயிருக்காங்கன்னு சந்தேகப்பட்ட போலீஸ் திரும்ப திரும்ப அந்த CCTV காட்சிகளை பார்க்கும்போது அந்த வேகனாரோட நம்பர் பிளேட் கிடைக்காம இருந்தா கூட அந்த வேகனாரோட விண்ட்ஷீல்டுல போலீஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. ஜென்ரலா நம்ம ஊர்ல பார்த்தீங்கன்னா பைக் இந்த மாதிரி கார்லலாம் போலீஸ் அப்படின்னு ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தா என்ன அர்த்தம்? உண்மையிலேயே அந்த காரை டிரைவ் பண்றவரோ இல்ல அந்த காருக்கு சொந்தமான நபரோ போலீஸ் ஆபீசர் அப்படிங்கிறதா அர்த்தம். ஸோ இப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? உண்மையிலேயே ஒரு போலீஸ் ஆபீசருக்கு சொந்தமான வேகனார் காரை வச்சு தான் ஒரு மனிதனோட உடல் பாகங்களை போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு ஸ்ட்ரீட்லேயே தூக்கி போட்டு போனாங்களாங்கிற ஒரு சந்தேகமும் போலீஸுக்கு வர ஆரம்பிக்குது. வெட்டப்பட்ட இந்த மனிதனோட உடல் பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட இடத்துல இருந்து 2 ஸ்ட்ரீட் தள்ளி தான் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. இப்போ என்ன பண்றாங்க, சரி அந்த போலீஸ் ஸ்டேஷன் போய் விசாரிச்சு பார்ப்போம். ஒருவேளை இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல வேலை பார்க்குற ஏதாவது ஒரு police officer silver colour WagonR வச்சிருந்தா அவரை விசாரிச்சு பார்க்கலாம்னு சொல்லிட்டு அங்க போய் விசாரிச்சு பார்த்த போலீஸுக்கு ஒரு ஜாக்பாட் கிடைக்குது. அங்க வேலை பார்க்குற போலீஸ் ஆபீசர் என்ன சொல்றாங்கன்னா, இங்க ஒரு கான்ஸ்டபிள் வேலை பார்க்குறாரு, அவர் கான்ஸ்டபிளா இருப்பாரு, ஏசிபிக்கு வந்து டிரைவராகவும் வேலை பார்ப்பாரு, அவர் தான் இங்க ஒரு வேகனார் சில்வர் கலர்ல வச்சிருக்காருங்கிற மாதிரி சொல்ல விட்டு அந்த நபரோட பேர் என்னன்னு கேட்கிறாங்க. அந்த கான்ஸ்டபிளோட பேரு சிவசங்கர் அப்படிங்கிற மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்ல தகவல் கொடுக்குறாங்க. இப்போ இந்த கொலையை இன்வெஸ்டிகேட் பண்ணிருக்க போலீஸ் ஆபீசர் ஃபர்ஸ்ட் அந்த சிவசங்கர் அப்படிங்கிற நபரை கான்டாக்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் அவரோட போனை வாங்கி தான் செக் பண்றாங்க. அவரோட போனை வாங்கி அவரோட கான்டாக்ட் லிஸ்ட் எல்லாத்தையும் பார்த்துட்டு வரும்போது அந்த தாதா ஜக்தேல் அப்படிங்கிற ஒரு நபரோட கான்டாக்ட் ஸ்டோர் ஆயிருக்கு. இந்த பேரை ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது போலீஸ் கேஷுவலா இருந்தா கூட இந்த தாதாங்கிற வார்த்தையை நம்ம எங்கேயோ கேள்விப்பட்டிருக்குமேன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப யோசிச்சு பார்க்கும்போதான் எஸ், கிரைம் சீன்ல கண்டுபிடிக்கப்பட்ட அந்த வெட்டப்பட்ட மனிதனோட கையில தாதாங்கிற ஒரு வார்த்தைகள் பச்சை குத்திருந்தது போலீஸுக்கு ஞாபகம் வருது. கிட்டத்தட்ட அதே பேர்ல ஒரு நபரோட கான்டாக்டை இந்த சிவசங்கருங்கிற ஒரு கான்ஸ்டபிள் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காரு. இப்போ இந்த கான்ஸ்டபிள் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்க அந்த தாதா ஜக்தேலுங்கிற நபர் யாருன்னு விசாரணை பண்ணி பார்க்கும்போது அவர் மும்பையை சேர்ந்தவர் இல்ல, மும்பையிலிருந்து 250 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்க சோலாப்பூர் அப்படிங்கிற இன்னொரு டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவருங்கிற மாதிரி தெரிய வருது. இப்போ அந்த தாதா ஜக்தேல் அப்படிங்கிற நபர் யாருன்னு கண்டுபிடிச்சா உண்மையிலேயே அவர் தான் கொலை செய்யப்பட்டிருக்காரா, இல்ல அவருக்கும் இந்த கொலைக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா, இந்த கான்ஸ்டபிள் சிவசங்கர் தான் இந்த கொலையை பண்ணிட்டு இந்த உடலை தூக்கி போட்டு போனாரா அப்படிங்கிற பல கொஸ்டின்ஸ்க்கு விடை கிடைக்குங்கிற மாதிரி போலீஸுக்கு தெரியுது. இந்த டயத்துல இன்னொரு செட் ஆஃப் போலீஸ் டீம் அந்த இறந்த மனிதனோட உடல்ல இருந்து கண்டுபிடிக்கப்பட்ட மெட்டல் பிளேட்டை வச்சு மொத்தம் இருக்கிற 40 ஹாஸ்பிட்டல்ல போய் செக் பண்ணி பார்க்கும்போது அதுல ஒரு ஹாஸ்பிட்டல் சோலாப்பூர்ல இருக்கு. அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, எஸ் சார், ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தாதா ஜக்தேல்ங்கிற ஒரு நபர் வந்தாரு, அவருக்கு ஆக்சிடென்ட் நடந்ததுனால அவரோட கணுக்கால ஏற்பட்ட காயத்துக்கு நாங்க தான் இந்த மெட்டல் பிளேட்டை வச்சோங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்ப போலீஸுக்கு எல்லா டாட்டையும் கனெக்ட் பண்ண முடியுது. ஸோ சந்தேகமே கிடையாது, மும்பையில் அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்து தெருவில் வெட்டப்பட்ட சடலம் இந்த தாதா ஜக்தேல் அப்படிங்கிற நபருக்கு சொந்தமானதுங்கிறது தெரியுது. அந்த சடலத்தை யார் தூக்கி போட்டு போயிருப்பாங்க அப்படிங்கிறதையும் போலீஸால யூகிக்க முடியுது. சரி, ஓகே, இப்போ இந்த தாதா ஜக்தேல்ங்கிறவன் யாரு, இப்போ அவன் எங்க இருக்கான், அதை விசாரிச்சு பார்த்தா உண்மையிலேயே அவன் தான் இறந்து போயிருக்கானாங்கிறத கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அவனோட செல்போன் நம்பர் கால் பண்ணி பார்க்குறாங்க. சுவிட்ச் ஆஃப் வருது. இப்போ அவனோட குடும்பம் எங்க இருக்குன்னு பார்க்கும்போது சோலாப்பூர்ல தான் இருக்காங்க. இப்போ சோலாப்பூர்ல இருக்க அவனோட மனைவி கிட்ட போய் கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி காலையில என்னோட கணவர் மும்பைக்கு ஒரு ஃப்ரெண்டை பார்க்க போறேன்னு கிளம்பி போனாரு. 30ஆம் தேதி திரும்ப வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனவர் திரும்ப வரவே இல்லை. அவர் இப்ப காணாம போய் ஒரு வாரம் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க மனைவி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்போது இப்போ போலீஸோட சந்தேகம் 200% உறுதி செய்யப்படுது. கொலை செய்யப்பட்டது இந்த தாதா ஜக்தேல் அப்படிங்கிறது. போலீஸோட சந்தேக வலயத்துக்குள்ள இருக்க சிவசங்கர் அப்படிங்கிற இந்த இன்ஸ்பெக்டருக்கு மோனாலிங்கிற மாதிரி ஒரு மனைவி இருக்காங்க. 2 குழந்தைகள் இருக்கு. 15 வயசுல ஒரு குழந்தையும் 12 வயசுல ஒரு குழந்தையும் இருக்கு. அவர் ஏற்கனவே இங்க இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல தான் ஏசிபிக்கு டிரைவரா வேலை பார்த்துட்டு இருக்காரு. அதே டயத்துல கான்ஸ்டபிளா இருக்காரு. அவரும் போலீஸ் குவார்டர்ஸ்ல தான் இருந்துட்டு வராரு. இப்போ போலீஸ் அவர்கிட்ட போய் நேரா விசாரணை பண்ணும்போது அவங்க மனைவியோட செல்போனை வாங்கி பார்க்கும்போது அதுல தாதா ஜக்தேல்ங்கிற கொலை செய்யப்பட்ட இந்த நபரோட கான்டாக்டும் இருக்கிறதுனால இந்த 3 பேத்துக்கும் ஏதோ ஒரு லிங்க் இருக்கு அப்படிங்கிற மாதிரி போலீஸ் விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தாதா ஜக்தேல் கொலை செய்யப்பட்ட இந்த நபரோட செல்போன் சிக்னல் கடைசியா எப்ப டவரோட லிங்க் ஆயிருச்சுன்னு பார்க்கும்போது 29ஆம் தேதி நைட்டு தான் கரெக்டா லிங்க் ஆயிருக்கு. கடைசியில அந்த செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்படுறதுக்கு முன்னாடி இந்த சிவசங்கர் அப்படிங்கிற நபர் தங்கியிருக்க போலீஸ் குவார்டர்ஸ்ல இருக்கிற டவர் கூட தான் லிங்க் ஆயிருக்குங்கிறதுனால தாதா ஜக்தேல் சோலாப்பூர்ல இருந்து மும்பைக்கு வந்திருக்காரு. இந்த சிவசங்கரை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்காரு. இங்க தான் அவருக்கு ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்குங்கிறது போலீஸ்க்கு உறுதியா தெரியுது. இப்போ இந்த கணவன் மனைவி 2 பேர்கிட்ட விசாரிக்கிறாங்க. தாதா ஜக்தேல்ங்கிற ஒரு நபர் கொலை செய்யப்பட்டிருக்காரு. அவங்க 2 பேரோட கான்டாக்டும் உங்க போன்ல இருக்கு. உங்களுக்கும் அந்த நபருக்கும் என்ன தொடர்பு? அவரு கடைசியா உங்களுக்கு எப்ப பார்க்க வந்தாரு? ரெண்டே ரெண்டு சிம்பிளான கொஸ்டின் தான் கேட்கிறாங்க. அதுக்கு இந்த தம்பதிகள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மோனாலிங்கிற பெண்மணியோட சொந்த ஊர் சோலாப்பூர். ஸோ இந்த கொலை செய்யப்பட்ட தாதா ஜக்தேலுங்கிற நபர் இந்த சோனாலிங்கிற பெண்ணுக்கு சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட். சின்ன வயசுல இருந்து 2 பேரும் நல்ல ஃப்ரெண்டா இருந்திருக்காங்க. குடும்ப நண்பர் அப்படிங்கிற உறவு அடிப்படையில் அடிக்கடி இவர் மும்பைக்கு வந்து இந்த ஃபேமிலியை பார்த்துட்டு போவாரு. அந்த மாதிரி தான் கொலை செய்யப்பட்டப்ப 29ஆம் தேதி எங்களை பார்க்கறதுக்கு தான் வந்தாரு. இப்போ நாங்கள் தங்கியிருக்க இந்த போலீஸ் குவார்டர்ஸுக்கு தான் வந்தாரு, பார்த்துட்டு போயிட்டாரு. மற்றபடி அதுக்கப்புறம் அவர் எங்க போனாருன்னு எனக்கு தெரியாது, அவர் எப்படி கொலை செய்யப்பட்டாருன்னு எனக்கு உறுதியா தெரியாது அப்படிங்கிற மாதிரி இந்த கணவன் மனைவி 2 பேருமே முழுவதுமாக எங்களுக்கும் இந்த கொலைக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னு சொல்லிட்டு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. கொலை செய்யப்பட்ட இந்த விக்டிமோட உடல் மொத்தம் ஒரு 4-5 பிளாஸ்டிக் பைக்குல வச்சு தூக்கி போடும்போது பக்கத்துல இன்னொரு பெட்ஷீட்டையும் கண்டுபிடிக்கிறாங்க. சில உடல் பாகங்கள் அந்த பெட்ஷீட்லையும் சுட்டப்பட்டிருக்கு. இனிஷியலா போலீஸ் என்ன பண்ணாங்க, இந்த பெட்ஷீட்டை பத்தியும் விசாரணை பண்ணி பார்த்தாங்க. பட் அன்பார்ச்சுனேட்டா அப்ப அந்த ஒரு லிங்க்கும் கிடைக்கல. இப்போ இந்த சிவசங்கர் அப்படிங்கிற கான்ஸ்டபிளோட வீட்டில் போய் செக் பண்ணி பார்க்கும்போது அங்க ஒரு பெட்ஷீட் இருக்க பார்க்குறாங்க.
அந்த பெட்ஷீட்டும் கிரைம் சீன்ல கண்டுபிடிச்ச பெட்ஷீட்டும் ஜஸ்ட் ஒரே மாதிரி இருக்கிறதுனால இது ரெண்டுமே ஒரே இடத்துல இருந்து வாங்கப்பட்டிருக்குன்னு தெரிய வருது. ஸோ இப்போ சிவசங்கர் அண்ட் அவங்க மனைவி மோனாலிக்கு அகேன்ஸ்டா நிறைய தடயங்கள் போலீஸ் வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொலை செய்யப்பட்ட அந்த விக்டிம் இவங்களை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்காரு. கடைசியில் இவங்க வீட்டில் தான் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவரோட ஃபோன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருக்கு. இது முதல் எவிடன்ஸ். ரெண்டாவது, இந்த சிவசங்கரோட கார் வேகனார் கார்ல தான் வந்து இந்த உடலை தூக்கி போட்டு போனாங்க அப்படிங்கிறது அந்த CCTV camera மூலமா தெரிய வருது. அதை எல்லாத்தையும் தாண்டி மூணாவதா இந்த பெட்ஷீட் எவிடன்ஸ் இருக்கு. இப்படி மூணு விதமான எவிடன்ஸை வச்சு சிவசங்கர் அப்படிங்கிற இந்த கான்ஸ்டபிளை கன்ஃபரண்ட் பண்ணும்போது அப்பதான் அவருக்கு இந்த இஷ்யூவோட கிராவிட்டியை புரியுது. இனிமேல் நம்ம தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தாதா ஜக்தேலுங்கிற இந்த நபரை நான் தான் கொலை பண்ணேன் அப்படிங்கிறத இந்த கான்ஸ்டபிள் சிவசங்கர் கன்ஃபெஷன் பண்ணிக்கிறாரு. சிவசங்கர் சொல்ற கன்ஃபெஷன் என்ன அப்படின்னா, செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி குடும்ப நண்பர்கள் அப்படிங்கிற முறையில எங்களை பார்க்கறதுக்காண்டி தான் இந்த தாதா ஜக்தேல் கிளம்பி வந்தாரு. சாயங்காலம் அரௌண்ட் ஒரு 7 மணி இருக்கும் போதும் என்னோட பசங்க 2 பேரும் எங்களோட சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்ப நானும் என்னோட மனைவி இருந்தோம். அப்போ இவர் வீட்டுக்கு வந்தாரு. என்னோட மனைவி அவரை welcome பண்ணி அவர் டீ கொடுக்கறதுக்காக கிச்சனுக்கு டீ ப்ரிப்பேர் பண்ண போயிருந்தாங்க. அப்போ நான் ஒளிச்சு வச்சிருந்த ஒரு கத்தியை எடுத்து லிவிங் ரூம்ல வெயிட் பண்ணிட்டு இருந்த இந்த தாதா ஜக்தேல கடுமையா தாக்க ஆரம்பிச்சேன். அவர் வீறிட்டு சத்தம் போடுறதை பார்த்துட்டு கிச்சன்ல இருந்து என்னோட மனைவி பதறி ஓடி வந்தாங்க. இங்க நான் அவரை கடுமையா தாக்கிட்டு இருந்ததை பார்த்து என்ன பண்றதுன்னு தெரியல. அளவுக்கு அதிகமான ரத்த போக்கை பார்த்து என்னோட மனைவி அப்படியே மயக்கமாயிட்டாங்க. மயக்கமான என்னோட மனைவியை நான் பெட்ல வச்சுட்டு திரும்ப இந்த தாதா ஜக்தேல தாக்க வந்து அவனை கடுமையா கொலை பண்ணிட்டேன். எப்போ என்னோட மனைவி எழுந்து பார்த்தாங்களோ அப்ப தாதா ஜக்தேல் இறந்து போய் எங்க பார்த்தாலும் ரத்தமா இருக்கிறதுனால வேற வழியே இல்லாம இவனோட உடலை துண்டு துண்டா வெட்டி டிஸ்போஸ் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. கிட்டத்தட்ட ஒரு நாள் ஃபுல்லா எங்களோட வீட்டில் வச்சு துண்டு துண்டா வெட்டி 4-5 பிளாஸ்டிக் கவர் பெட்ஷீட்ல வச்சு நானும் என்னோட மனைவியும் தான் வேகனார் கார்ல வச்சு அந்த டெசர்டடான ஏரியால இருக்கிற வீட்டுக்கு பின்னாடி தூக்கி போட்டு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி இந்த சிவசங்கர்ங்கிற கான்ஸ்டபிள் கன்ஃபெஷன் பண்ணிக்கிறாரு. மேலும் சிவசங்கர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இனிஷியல் என்னோட பிளான் என்னன்னா வீட்டில் இருக்க எல்லா சானிடைசரையும் எடுத்துட்டு போயிட்டு ஃபர்ஸ்ட் அந்த உடலை ஃபுல்லாக எரிச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டோம். பட் ஒன்று மட்டும் எனக்கு உறுதியாக தெரிஞ்சு, இந்த தலைபாகம் மட்டும் யாருக்கும் கிடைக்கக்கூடாதுன்னு தலையை மட்டும் வெட்டி ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிற இன்னொரு குப்பை தொட்டியில போய் போட்டு வந்துட்டேன். ஸோ மீதம் இருக்கிற உடல் பாகங்களை இங்கே போட்டு சானிடைசரை போட்டு நல்லா நெருப்பு வச்சு எரிய போற நேரத்தில் தான் மழை வந்து என்னோட பிளான் எல்லாமே ஸ்பாயில் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட அரைகுறையா அந்த உடல் எரிஞ்ச நிலையில இந்த இடத்தை விட்டு நாங்கள் கிளம்பி போற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சுங்கிற மாதிரி சொல்றாரு. கொலை அப்படிங்கிறது எந்த ஒரு கிரைம்லேயே உச்சகட்டமான ஒரு கிரைம். அந்த கிரைமுக்கு கண்டிப்பா ஒரு மோட்டிவ் இருக்கும். அதுக்கு இவர் சொல்ற காரணம் என்ன அப்படின்னா, உங்க குடும்ப நண்பருங்கிறீங்க, அப்புறம் எதுக்கு அவர் கொலை பண்ணீங்கன்னு சொன்னதுக்கு இந்த சிவசங்கர் என்ன சொல்றாருன்னா, இவரோட மனைவி அந்த மோனாலிங்கிற பெண்மணி சோலாப்பூருங்கிற ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல தான் இவரை கல்யாணம் பண்ணிட்டீங்க மும்பைக்கு வந்திருக்காங்க. அப்படி சின்ன வயசுல சோலாப்பூர்ல இருக்கும்போது இந்த தாதா ஜக்தேல் மோனாலி ரெண்டு பேருமே ஸ்கூல் ஃப்ரெண்ட், சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட். அவங்களோட நட்பு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் திருமணமாகி இவங்க மும்பைக்கு வந்ததுக்கு அப்புறம் கூட தாதா ஜக்தேல் ஒரு நண்பர் அப்படிங்கிற முறையில் அடிக்கடி தன்னோட ஃப்ரெண்டை மோனாலிங்கிற பெண்மணியை பார்க்கறதுக்காக இவங்க வீட்டுக்கு வந்துட்டு போவார். இப்படியே ஒரு 1 or 2 times வந்துட்டு போனப்ப கூட இந்த கான்ஸ்டபிளுக்கு அது பெரிய விஷயமா தெரியல. பட் அடிக்கடி இவர் வந்துட்டு போக விட்டு இவருக்கு ஒரு சின்ன சந்தேகம் வருது. உண்மையிலே தன்னோட மனைவிக்கும் இந்த தாதா ஜக்தேலுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமாங்கிற மாதிரி சந்தேகப்பட்டவர் தன்னோட மனைவி கிட்ட ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாரு, இனிமேல் அவன் நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது, நீ அவன்கிட்ட போன்ல பேசவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பட் அதையும் தாண்டி தன்னோட கணவரோட கட்டுப்பாட்டையும் தாண்டி பல முறை அந்த தாதா ஜக்தேலுங்கிற நபர் கூட நீண்ட நேரம் இவங்க போன் பேசிட்டு இருந்திருக்காங்க. தன்னோட கணவருக்கு தெரியாமையே அவர் அடிக்கடி இங்க மும்பைக்கு வர சொல்லி மீட் பண்ணதை அவங்க கணவர் கண்டுபிடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு, நான் இதுதான் உனக்கு கொடுக்குற கடைசி வார்னிங், அவனோட கான்டாக்டை கட் பண்ணலைன்னா இது பெரிய பிரச்சனை ஆகுங்கிறாரு. அதுக்கு மோனாலி என்ன சொல்றாங்கன்னா, நீங்க என்ன தவறா புரிஞ்சுக்கிட்டீங்க, எங்க ரெண்டு பேத்துக்குள்ள எந்த விதமான தவறான உறவும் கிடையாது, நாங்க ஒரு நல்ல நண்பர்களாக தான் இருக்கோம்னு சொல்லி இவங்க சொன்னா கூட இதை நம்புறதுக்கு அவர் ரெடியா இல்லை. நீ நண்பரா இரு, இல்ல உங்களுக்கு என்ன வேணாலும் இருந்துட்டு போட்டோம், இனிமேல் இந்த உறவு தொடரவே கூடாது, போன் லைன் தொடரக்கூடாதுன்னு சொல்லி கடுமையான கட்டுப்பாடுகள் விதிச்சிருக்காரு. அப்படி இருந்தா கூட தன்னோட கணவருக்கு தெரியாம தாதா ஜக்தேல்ங்கிற இந்த நபர் கூட அடிக்கடி மோனாலி பேசிட்டு இருந்திருக்காங்க. அப்படிதான் தன்னோட கணவருக்கு தெரியாம 29ஆம் தேதி அந்த தாதா ஜக்தேல வர சொல்லியிருக்காங்க. அப்படி அவன் வர்றான்னு தெரிய விட்டு நான் அன்னைக்கு வீட்டில் இருக்கணும், அவனை போட்டு தள்ளணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். ஸோ என்னோட மனைவிக்கும் அவனுக்கும் ஒரு உறவு இருக்கு, அதனால தான் சார் போட்டு தள்ளேன். இது உண்மையிலேயே என்னோட மனைவிக்கு தெரியாது. பட் என்னோட மனைவி மயக்கமாயிட்டாங்க. பட் எந்திரிச்சு பார்க்கும்போது அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, வேற வழியில என் கணவர் கொலை பண்ணிட்டாரு, இப்போ போலீஸுக்கு போனா நம்ம ரெண்டு பேரும் மாட்டிப்போம், குடும்ப மானமும் வெளியில சந்தி சிரிச்சிரும், அதனால இந்த உடலை டிஸ்போஸ் பண்ணிட்டு நம்ம தப்பிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த உடலை டிஸ்போஸ் பண்றதுக்கு மட்டும்தான் என்னோட மனைவி என் கூட உடந்தையா இருந்தாங்கிற மாதிரி சிவசங்கர் ஒரு கன்ஃபெஷன் கொடுக்குறாரு. தாதா ஜக்தேல் அப்படிங்கிற நபரை கொலை பண்ணி அவரோட உடலை துண்டு துண்டா வெட்டி அவரோட உடலை டிஸ்போஸ் பண்ண குற்றத்துக்காக சிவசங்கர்ங்கிற இந்த கான்ஸ்டபிளையும் அந்த உடலை டிஸ்போஸ் பண்றதுக்கு உதவியா இருந்த மோனாலிங்கிற அவங்க மனைவியையும் அரெஸ்ட் பண்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஜெயில இந்த கோர்ட்டோட இந்த வழக்கோட விசாரணைக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது ரெண்டு பேருமே கோர்ட்ல பெயில் வேணும்னு சொல்லி மனு தாக்கல் பண்றாங்க. இதுல சிவசங்கர்ங்கிற இந்த முதன்மை குற்றவாளி கொலை பண்ண குற்றவாளியோட மனு பெயில் மனு நிராகரிக்கப்படுது. பட் இந்த உடலை டிஸ்போஸ் பண்றதுக்கு உதவியா இருந்த மோனாலிங்கிற அந்த மனைவிக்கு மட்டும் பெயில் கிடைக்குது. இந்த வழக்கோட விசாரணை இன்னுமே மும்பை நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கு. இதுல முதன்மை குற்றவாளியா இருக்கிற சிவசங்கருக்கு கண்டிப்பா ஆயுள் தண்டனையோ இல்ல மரண தண்டனையோ கடுமையான தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் அவங்க மனைவி இவரோட உடலை டிஸ்போஸ் பண்றதுக்கு உதவியா இருந்த அவங்க மனைவிக்கும் கண்டிப்பா ஒரு குறைந்தபட்ச தண்டனையாவது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த வழக்கை பத்தி நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, உண்மையிலேயே இந்த சிவசங்கரோட மனைவி மோனாலிக்கும் கொலை செய்யப்பட்ட தாதா ஜக்தேலுக்கும் ஏதாவது உறவு இருந்திருக்குமா, இல்ல இல்லீகல் அஃபையர் இருந்திருக்குமா அப்படிங்கிறத எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. அதை பத்தி நம்மளால கமெண்ட்டும் பண்ண முடியாது. பட் அவங்களுக்கு இது இல்லீகலாக தொடர்பு இருந்திருக்குமா இல்லையாங்கிறது தெரியாது. பட் கண்டிப்பாக தாதா ஜக்தேலோட பிளான் பண்ணி செய்யப்பட்ட இந்த கொலையில் அவங்களுக்கு தொடர்பு இருந்திருக்கு. Because தன்னோட கணவர் வீட்டில் இல்லைன்னு சொல்லி இவங்க வர சொல்றதும், அதுக்கப்புறம் தன்னோட கணவர் திடீர்னு வந்து இவங்களை கொலை பண்றதும் இதெல்லாம் கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி தெரியல.
கண்டிப்பா தன்னோட கணவர் வீட்டில் இருக்காருன்னு தெரியும். இருந்ததுக்கு அப்புறம் தான் இந்த தாதா ஜக்தேல வர சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கொலை பண்ணியிருக்காங்க. பட் மேபி சிவசங்கர் தன்னோட மனைவியை காப்பாத்துறதுக்காக முயற்சி பண்ணலாம். நான் கொலை பண்ண என்னோட மனைவி கிச்சன்ல இருந்தா வந்து மயக்கமாயிட்டா, நான் கொலை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் அவ எந்திரிச்சா அப்படிங்கிற இந்த ஸ்டேட்மெண்ட் எனக்கு என்னமோ இது ஒரு பொய்யான ஸ்டேட்மெண்ட் மாதிரி தான் தெரியுது. பட் உறுதியா தெரியாட்டா கூட இந்த சர்க்கம்ஸ்டான்சியல் எவிடன்ஸ், சிவசங்கரோட கோபம், ஒருத்தனை கொலை பண்ற அளவுக்கு அவர் தூண்டப்பட்டிருக்காரு அப்படின்னா கண்டிப்பா தாதா ஜக்தேலுக்கும் அவங்க மனைவிக்கும் இருக்கிற தொடர்பு இவருக்கு தெரிய வந்திருக்கு. அது உண்மையா இருக்கிறது கூட வாய்ப்பு இருந்திருக்கலாம். அப்படி தெரிய வரும்போது தன்னோட கணவரை இவங்க கன்வின்ஸ் பண்ணிருக்கலாம். சரி ஓகே, அவங்க கூட இருந்துட்டேன், இப்போ அவனை போட்டு தள்ளிட்டா நீ நிம்மதியா இருப்பா அப்படிங்கிற மாதிரி அந்த காதலரை கொலை பண்ணி தன்னோட கணவரை சமாதானப்படுத்துறது கூட மோனாலி பிளான் போட்டு கொடுத்துருக்கான். ஒட்டுமொத்தத்தில் மோனாலிக்கு இதுல ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கு அப்படிங்கிறது மட்டும் உண்மை. இந்த கேஸ்ல இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய மிக முக்கியமான டேக்அவே என்ன அப்படின்னா, ஆப்வியஸ்லி அவங்களுக்குள்ள ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப் இருந்தா அதுதான் இந்த கொலைக்கு ஒரு ட்ரிகர் பாயிண்டா இருந்தா கூட பொசசிவ்னஸ், ஜெலசி அப்படிங்கிறது வந்து எந்த உறவுலேயே இருக்கும். ஒரு கணவன் மனைவி மேலேயோ, மனைவி கணவன் மேலேயோ, காதலன் காதலி மேலேயோ, இல்லை காதலி காதலன் மேலேயோ இருக்கும். அது ஒவ்வொரு மனிதனுக்குமே கொஞ்சம் கொஞ்சம் வேறுபடும். சில பேர் அதை ரொம்ப பாசிட்டிவாக எடுத்துப்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு மனைவி வேலை பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு ஆண் கூட காரில் ஒன்றா அவங்க ஆஃபீஸ் போயிட்டு வரதை கூட சில கணவரால் ஏற்றுக்க முடியாது. ரொம்ப பொசசிவாக ஃபீல் பண்ணுவாங்க, ஜெலசியாக ஃபீல் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் தன்னோட கணவர் இன்னொரு பொண்ணை ஆஃபீஸில் கூட வேலை பார்க்குற ஒரு கலீக் ஒரு எமர்ஜென்சின்னு ஒரு பைக்கில் போய் ட்ராப் பண்ணா அதை ஒரு பொண்களால் ஏற்றுக்க முடியாது. இந்த பொசசிவ் ஜெலசிங்கிறது காமனாக எல்லா ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே இருக்கும். பட் அதையுமே ஒரு லிமிட்டோட இருக்கிறது நல்லது. அந்த லிமிட்டை கிராஸ் பண்ணும்போது அந்த உறவுல அது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது வந்து நார்மலாக இருக்கிற மனுஷங்க. பட் சில பேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் பொசசிவாக இருப்பாங்க. அந்த ஃபர்ஸ்ட் எப்படி ஆரம்பிக்கணும், ஒரு எக்ஸ்ட்ரீம் பொசசிவ் அதுதான் அந்த சந்தேகத்துக்குள்ள போகும். இப்போ தன்னோட மனைவி யார் கூடயோ ஃபோன் பேசிட்டு இருந்தாலோ ஒரு சின்ன பதட்டம் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கணவர் ஆஃபீஸுக்கு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுக்கு எனக்கு அவரோட மனைவி கால் பண்ணும்போது மனைவியோட ஃபோன் எங்கேஜ் ஆரம்பிச்சிடும். ஐயோ தன்னோட மனைவி யார் கூடயோ ஃபோன் பேசிட்டு இருப்பாளோ அப்படிங்கிற ஒரு பதட்டம் இருந்துட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு பொசசிவ்னஸும் ஒரு சந்தேக உணர்வும் சில ஆண்களுக்கும் இருக்கும், சில பெண்களுக்கும் இருக்கும். இதுல ஒரு ஜெண்டர் டிஃபரன்ஸே கிடையாது. அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்ல நம்ம இருக்கும்போது உண்மையிலேயே அது ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டடான ரிலேஷன்ஷிப். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பொண்ணு எடுத்துப்போம். அந்த பொண்ணுக்கு தன்னோட கணவனை ரொம்ப பிடிக்கும். பட் அந்த கணவன் வந்து எப்பவுமே தன்னோட மனைவி கிட்ட ஒரு இன்செக்யூரிட்டியான ஃபீலிங்கை பண்ணிட்டு இருக்காரு. ஆஃபீஸ் போறோம், தன்னோட மனைவி யாருக்கூடய ஃபோனில் பேசுவாளா, இல்லை ஒரு இல்லீகல் அஃபேர் கிரியேட் ஆயிருவோம் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி ஒரு பய உணர்வோடைய ஒரு ரிலேஷன்ஷிப் கண்டினியூ ஆகுறது வந்து அட்வைசபிளும் கிடையாது, அது என்னைக்குமே கஷ்டம். பட் அப்படி இருந்தால் கூட அந்த பொண்ணுக்கு வந்து தன்னோட கணவனை ரொம்ப பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல அந்த பொண்ணுக்கு ரெண்டே ரெண்டு சாய்ஸ் தான் இருக்கும். ஒன்று, தன்னோட இப்படி சந்தேகப்படுற கணவனோட நம்ம இருக்க முடியாதுன்னு கிளம்பி போயிடலாம். அப்படி இல்லைன்னா சரி ஓகே, தன்னோட கணவனை உண்மையிலேயே நேசிக்கிற பொண்ணா இருந்தால் ஓகே, அவனோட இன்செக்யூரிட்டி எனக்கு புரியுது, அப்போ அவங்ககிட்ட உட்காந்து பொறுமையாக பேசி, நீங்கள் இன்செக்யூராக ஃபீல் பண்ணுற மாதிரி நான் எந்த தவறும் பண்ணலை, இது வரைக்கும் நான் பண்ணவே மாட்டேன், அந்த மாதிரி பொண்ணும் கிடையாது, உங்களுக்கு நான் கடைசி வரைக்கும் உண்மையாக இருப்பேன், நீங்கள் எப்போவுமே என்னை பற்றி பதட்டப்பட வேண்டியதில்லை அப்படிங்கிற மாதிரி மனசு விட்டு பேசி அந்த கணவருக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்தா இந்த மாதிரி சின்ன சின்ன பதட்டங்கள் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லை அந்த மாதிரி கணவர்கள் சந்தேகப்படுற கணவனோ இல்லை சந்தேகப்படுற மனைவியோ இரு தான் நான் சொல்கிறேன். அந்த மாதிரி சூழ்நிலையை அவங்களுக்கு உருவாக்கி கொடுக்காத மாதிரி நம்ம நடந்துக்கிறது பெட்டர். ஃபார் எக்ஸாம்பிள், உங்கள் கணவருக்கு இன்னொரு ஆண் கூட நீங்கள் காரில் போகிறது பைக்கில் போகிறது பிடிக்கலனா அந்த மாதிரி சூழ்நிலையை அவாய்ட் பண்ணலாம். இது வந்து இண்டிவிஜுவல் சாய்ஸ். அதுக்காக என் கணவர் சந்தேகப்படுற கணவரோட நான் இருக்கணுங்கிறது அவசியமும் கிடையாது. இன்கேஸ் அதையும் தாண்டி நீங்கள் அவரை நேசிச்சீங்கன்னா சில விஷயங்களை எடுத்து சொல்லி நான் உங்களுக்கு உண்மையாக இருப்பேன் அப்படிங்கிறத நம்ப வச்சீங்கன்னா அந்த கணவருக்கு உங்கள் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக நம்பிக்கை வரும்போது காலப்போக்கில் இந்த சந்தேக எண்ணங்கள் குறையிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பாக திருமண உறவுல இருக்க நிறைய பேர் இந்த பிரச்சனையை நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, கணவனோ மனைவியோ. ஸோ இதுக்கு சொல்யூஷன் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று பிரிஞ்சு போகிறது, இல்லை சந்தேகப்படுற அந்த நபர்கிட்ட ஒரு ஆழமான நம்பிக்கையை நம்ம விதைக்கிறது. ஒரு டைம் கூட அந்த நம்பிக்கையை நீங்கள் பிரேக் பண்ணக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சின்ன பொய் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது தெரியணும்னு வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொன்னாலும் அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்க நம்ப மாட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பொய் சொல்லக்கூடாது. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு துரோகம் பண்ண மாட்டேன், எப்பவுமே உண்மையாக இருப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கையை விதைச்சிட்டே இருந்தீங்கன்னா காலப்போக்கில் இந்த சந்தேக எண்ணங்கள் மறையிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பட் என்னதான் ஒரு கணவன் மனைவி மேலே சந்தேகப்பட்டாலும் இல்லை அதையும் தாண்டி உண்மையிலேயே ஒரு பொண்ணுக்கோ ஒரு ஆணுக்கோ வேற ஒருத்தவங்களோட தொடர்பு இருந்தால் கூட கொலை அப்படிங்கிறது எதுக்குமே தீர்வாகாது. வன்முறை அப்படிங்கிறது எதுக்குமே தீர்வாகாது. வன்முறை பக்கம் போனோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனையை விட 10 மடங்கு பிரச்சனையை நம்மளே வீட்டுக்கு வாவான்னு கூட்டிட்டு வர மாதிரி. இப்போ இதில் எடுத்துக்கோங்க, உண்மையிலேயே சிவசங்கரோட மனைவிக்கு அந்த நபர் கூட தொடர்பு இருக்குன்னே வச்சுப்போம். அப்போ அவர் என்ன பண்ணிருக்கலாம், டிவோர்ஸ் வாங்கிட்டு போனா அட்லீஸ்ட் இந்த 2 குழந்தைகளை அவர் நிம்மதியை வளர்த்துட்டு போயிருக்கலாம். இப்போ என்ன ஆச்சு பாருங்க, அந்த பையன் இறந்து போயிட்டான். இப்போ இவர் ஜெயிலில் இருப்பார், அவங்க மனைவிக்கும் ஒரு ஜெயில் தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ டீனேஜ் பருவத்தில் அவங்களோட 2 குழந்தைகளும் அம்மா அப்பா இல்லாமல் தெருவில் அனாதையை நிற்கிற மாதிரி தான் ஒரு சூழ்நிலை இருக்கு. அதுதான் சொல்றேன், வன்முறையோ அதுவும் இந்த மாதிரி ஒரு கணவன் மனைவி அஃபையர் இருக்கும்போது வெளியில தெரிய வந்துச்சுன்னா ஜஸ்ட் பேசி சுமூகமாக தீர்த்துக்கோங்க. பெருந்தன்மையான மனசு இருந்தால் மன்னிச்சு ஏற்றுக்கோங்க. அப்படி இல்லைன்னா டிவோர்ஸ் வாங்கிட்டு போயிட்டே இருங்க. என் மனைவி எனக்கு என்னை வந்து துரோகம் பண்ணிட்டான்னு அருவாள் எடுத்துட்டு போய் வெட்டுறதும், அங்கே என் கணவன் எனக்கு துரோகம் பண்ணிட்டான்னு யாரையாவது வச்சு அண்ணன் தம்பி வச்சு போட்டு தள்ளுறதும், இது எல்லாமே பண்ணீங்கன்னா அது கூட கொஞ்சம் பிரச்சனை நம்மளே வம்புக்கு இழுத்துக்கிற மாதிரி. பிடிக்கலையா, அந்த உறவு ஒத்து வரலையா, பிரிஞ்சுட்டு போறதா பெஸ்ட். இந்த வழக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காம இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, stay safe, take care, bye.